வணக்கம் எம்கேபடி த்ரீ சிக்ஸ்டி நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஊரோடைய இன்னைய கிளைமேட்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்ம ஊரில் இன்றைக்கி கிளைமேட் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அது வந்து மணி பன்னெண்டு பன்னெண்டே கால் மணிக்கு எடுத்தது இந்த வீடியோ. அதாவது காலையில் ஒரு ஆறு மணி அல்லது ஆறரை மணிக்கு இருக்கிற கிளைமேட்டு போல் தான் இருக்குது. அதாவது ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இந்த மாதிரியான மலைவாழ் ஸ்தலங்கள் அங்கெல்லாம் எப்படி இந்த பனி டைமில் இருக்குமோ அதே போல் வந்து நம்ம ஊரில் மழை பெய்யலை. ஆக்சுவலாக இது மழை கிடையாது, அதாவது அந்த பனிச்சாரல் தான் வந்து இருக்குது. அந்த அளவுக்கு பனி வந்து ஃபுல்லாக படர்ந்து இருக்குது நம்ம ஊரில். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பனியில் வந்து சாரல் மாட்டம் இருக்கும்ல, அந்த சின்ன சின்ன மிஸ்ட்டு, அந்த இதுதான் வந்து இந்த ரோட்டில் தண்ணி இருக்கிறதுக்கு காரணம். மழையெல்லாம் பெரிய அளவில் மழையெல்லாம் பெய்யலை. பட் அந்த கிளைமேட் வந்து அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, ரம்மியமாக. இது நம்ம ஊர் தான். நம்ம ஊரில் இந்த மாதிரி கிளைமேட் அதுவும் கரெக்டாக ஒரு மதியம் பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரலும் இருக்கக்கூடிய, அதாவது காலையிலேருந்தே இப்படி தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு பன்னெண்டு ஒரு மணி போல் இப்போ எடுக்கப்பட்டது தான் அந்த வீடியோ. அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. ஆமாம், இதே நிலமை தான் வந்து நம்மளுடைய மாவட்டம் முழுவதுமே தற்பொழுது இருக்குது. காரணம் வந்து தென் மாவட்டங்களில் தொடர்ச்சியாக பெஞ்ச மழை, அதுக்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டையில் வர இருக்கக்கூடிய மழை, இதனால் வந்து இந்த கிளைமேட் வந்து இவ்வளோ ஒரு அழகாக தெரியுது நமக்கு. உண்மையாலுமே இந்த கிளைமேட்டை பார்க்கையில் ஏதோ நம்ம பைக் ரைடில் வந்து கொடைக்கானல், அப்புறம் அந்த ஏற்காடு, இந்த மாதிரி கொல்லிமலை போயிட்டு இருக்கும்போது அந்த ரோடுகளில் வந்து இருக்கிற மாதிரியே இருக்கும். மதினா பள்ளிவாசலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து சத்திரத்துலேருந்தே அந்த மதினா பள்ளிவாசலுடைய அந்த மினார் வந்து தெரியும். ஆனால் இங்கே மாதாவிலேருந்து பார்த்தா கூட தெரியாத அளவுக்கு பனி இருந்துச்சு. இப்போ கிட்ட வரும்பொழுது தான் வந்து இந்த மதினா பள்ளிவாசலுடைய அந்த மினாரே வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. இது வந்து முக்கண்ணாமலைப்பட்டி தாண்டி அந்த புதூர் ஏரியா. புதூரில் வந்து அப்படியே போயிட்டுருக்கையில் பார்க்குறது தான் வந்து இந்த புதூருடைய இந்த இது. இங்கனெல்லாம் வந்து இந்த மலை மாட்டம், அதாவது அந்த முழுசாக மலைன்னு சொல்ல முடியாது, அந்த பனித்துளி தான் வந்து அந்த அளவுக்கு தண்ணி ரோட்டில் நிற்கிற அளவுக்கு அப்படி கண்டினியூவாக இது பண்ணிக்கிட்டே இருக்குது. சில இடங்கள்ல லேசாக சாரல் மழை பெய்யுது. மற்றபடி மற்ற இடங்கள் எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பனி தான் இருக்குது. இதுதான் நம்ம ஊருடைய கிளைமேட்டு. கிளைமேட்டில் இப்படி இருக்கக்கூடிய ஒரு காட்சி வந்து திருப்பி நம்மளுக்கு கிடைக்குமா இருக்காது அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ எடுக்கப்பட்டது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. இது நம்ம ஊர் தான், எம்கேபடி த்ரீ சிக்ஸ்டி.